சாமியாடியோட உடல்ல இருக்கிற 10 சக்திகள்ங்க. மேல வந்த சாமி அதனுடைய சக்தியை வெளிப்படுத்தும்ல, அந்த சக்தி உடல் மூலியமாக எப்படி அந்த மக்களை காத்து கொடுக்கும், எது மாதிரியான சக்திகள் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என்ன அப்படின்னா, அந்த சாமியாடி கொடுக்கிற ஆச்சார விபூதி எப்படி உடம்புல எப்பேற்பட்ட நோயையும் சரி பண்ணி கொடுக்கும், எத்துணை பிரச்சனைகளாக இருந்தாலும் அவங்க கொடுக்கிற விபூதி அதுல இருந்து அவங்கள சரி பண்ணி கொடுக்கும். அப்படி என்னங்க, சாதாரண மக்கள் கொடுக்கறதுக்கும் சாமியாடி கொடுக்கறதுக்கும் அந்த விபூதியில என்ன சக்தி இருக்கும் அப்படின்னா, அது விபூதி அல்ல, மாமருந்து. எது மாதிரி மாமருந்து? உடம்புல அவங்கள சூழ்ந்து நிற்கிற அந்த எதிர் வினைகளை எல்லாத்துல இருந்து அவர்களை மீட்டெடுக்கிற பெரும் சக்தி தான் அந்த சாமியாடிகள் கொடுக்கிற ஆச்சார விபூதி. விபூதி மட்டும் கொடுக்க மாட்டாரு, விபூதியை கொடுத்து தலையில கையை வச்சு உடம்பு சரியில்லையா, உடம்புல அப்படியே அந்த விபூதியில ஒரு தடவு தடவி இருக்கிற எல்லாத்தையும் அவர் வாங்கிக்கிடுவார். அப்பேற்பட்ட சக்தி சாமியாடிகள் கொடுக்கிற அந்த ஆச்சார விபூதி. நிறைய சொல்லுவாங்க, ஆமா இதை முந்தியில கட்டி படுப்பா, இதை 4 திசைக்கு நீ இருக்கிற இடத்துல 4 திசையில போடு, உன் வீட்டுல போடு, இந்த விபூதி எடுத்து உன் வீட்டுல ஊதி விடு அப்படிங்கிற மாதிரி பல ரூபங்களாக அந்த அந்த விபூதியானது, அந்த சக்தியானது வெளிப்படும். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, சாமியாடிய எப்படியே ஒருத்தவங்களை பார்க்குறாங்கன்னா அவங்கள கணிச்சிருவாங்க. எப்படி அவங்க மேல ஒரு தெய்வ சக்தி இருக்கா, அவங்க எப்பேற்பட்டவங்க, அவங்களுடைய நேர்மையா உண்மையா சத்தியமான மக்களா, இல்ல மனசுல கள்ளங்கபட வைக்கிறவங்களா, அவர்கள் பழி பாவ செயலுக்கு ஆளாகி இருக்காங்களா, அவர்கள் செய்த வினை என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடி பெருமக்கள் மக்களை பார்த்த உடனே அந்த கணிக்கிற வல்லமை அவங்களுக்கு இருக்கும். பார்த்த உடனே கணிச்சிருவாங்க, பார்த்த உடனே இவரு சரியா வருவாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வாக்கு வந்துடும். அது மாதிரியான சக்தி இரண்டாவது சக்தி. சரிங்க, மூன்றாவது சக்தி என்ன அப்படின்னா, ஒரு சில சாமியாடிகள் என்ன அப்படின்னா, உடம்புல இருக்கிற விஷத்தை கூட முறிச்சு உடம்புல இருக்கிறத நோக்கி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அதை தீர்த்து கொடுக்கிற வல்லமையா இருப்பாங்க. சாமி நல்லா வேகமா சாமி வந்த சோருக்கு ஓங்கி ஒரு அபயத்தை போடும். ஒரு காத்து கருப்பு அச்சாட்ட அசலாட்டா இருந்தாலும் அந்த சாமியாடி போடுற அபயத்துல அது விலகும். அதே சமயம் அந்த சாமியாடி என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேருக்கு உறிஞ்சி எடுப்பாங்க, ஒரு சில பேருக்கு அந்த ஊதி அவங்கள இருக்கிறத எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சில சாமியாடிகள்லாம் வேகமா உக்கிரமா வந்து உடம்புல இருக்க விஷத்தை கூட அந்த சாமி எடுத்துக்கிறோம் வாயால. இது மாதிரியான சக்திகள் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இருக்கும். சரி, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, அந்த சாமியாடிகள் எடுக்கிற திஷ்டி. எப்படி சாமியாடிகள் ஒரு வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு மரலாடியா வர்றாரு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும், அந்த வீட்டுல இருக்கிற மக்களை அந்த சாடி இருக்கிற அந்த பார்வ திஷ்டியா தீய வினைகளை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க திஷ்டி எடுப்பாங்க. எலுமிச்சங்கனியில் எடுப்பாங்க, இல்லை அப்படின்னா வெள்ளை பூசணியில் எடுப்பாங்க. இது போன்ற அவர்கள் செய்யற அந்த திஷ்டி எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து அவங்கள அந்த எல்லையை அந்த மக்களை காத்து கொடுக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா சாமியாடிகளுக்கு பெரும் சக்தி என்ன அப்படின்னா அவர்கள் போடுற அபயம். ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல ஒரு தீய வினைகள் ஒரு எதிர்மறை சக்திகள் சாடி இருக்கு அப்படின்னா அந்த சாமியாடி ஓங்கி அந்த எல்லையில அந்த பூமியில ஒரு அபயத்தை போட்டா அந்த போடுற அபயத்துக்கு அஞ்சி அரண்டு உருண்டு இருக்கிற தீய வினைகள் அந்த எல்லையை விட்டு வெளியேறும். அப்படி இருக்கும் அபயம், இடி மாதிரி இருக்கும். அது மாதிரியான அபயங்கள் அந்த இடத்துல அந்த சாமியாடிகள் போடுவாங்க. இது அஞ்சாவது. சரிங்க, ஆறாவது என்ன அப்படின்னா அந்த சாமியாடிகள் மாலை, எப்படி மாலை கொடுக்கிறது, பூக்களை கொடுக்கிறது. இப்போ ஒரு சாமி மாலை போடுறாரு அப்படின்னா அந்த சாமியாடி தான் கழுத்துல இருக்க மாலைய, தான் கழுத்துல இருக்கிற அந்த பூக்களை பிச்சு கொடுக்கறதுல இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் பயங்கரமான சக்தி. அவங்க கொடுக்கிற மாலையை நம்ம வீட்டுல நாம கொண்டு வந்து நாம வச்சோம் அப்படின்னா அதனுடைய சக்தி அதிகமா இருக்கும். சாமியே கூட வந்த மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைகளுக்கு, ஒரே சமயம் ஒரு பெரியோர்களுக்கு, அல்லது இன்னொரு சாமியாடிக்கு, புதுசா வர்ற சாமியாடிகளுக்கு அந்த சாமியை அந்த மரியாதை செஞ்சு அந்த மாலையை போட்டு கொடுக்கும். அந்த மாலைக்கு அவங்க மேனியிலிருந்து வர்ற அந்த மாலைக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா அவங்க கொடுக்கிற அருள்வாக்கு. எப்படி சாமியாடிகள் சொல்ற அருள்வாக்கு கணிக்க எப்பேற்பட்டதா யாராலையும் கணிக்க முடியாத கூட அவங்க கணிச்சு இதுக்கு இதுதானப்பா மருந்து, இதுக்கு நீ இதை செய்யி, இதுக்கு நீ செஞ்ச தவறு இது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மக்களுக்கும் அவங்களுடைய குணமறிந்து மனமறிந்து அந்த சாமியாடி கொடுக்கிற அந்த அருள் வாக்கு இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பதில், எல்லாத்துக்கும் தீர்வு, எல்லா வினைகளுக்கும் அது மருந்து அமையும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா அந்த சாமியாடி நல்லா ஓங்கி ஆயுதத்தை ஏந்தி அந்த இடத்துல ஆடி வரும்போது, எப்படி பரிபூரணமா அந்த இடத்துல ஆடி வரும்போது ஒரு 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 முச்சந்தி வருது, ஒரு எல்லையில ஒரு தீய வினைகள் சாடி நிக்குதுன்னா அவர் ஏந்தி வர்ற ஆயுதம் அது எல்லாத்தையும் கலைந்தெரியும். அவர் அந்த நாலு திசையிலையும் அந்த ஆயுதத்தை அப்படி சுத்தி ஓங்கி வெட்டருவாவா, வேல்கம்பா, சாட்டையா, அவன் ஆனப்பந்தமா எதை கொண்டு வராங்களோ சங்கிலியா, அதை வச்சு அவங்க சுத்துற அந்த சுழற்ற சுழற்ல எத்துணை தீய வினைகளாக இருந்தாலும் அத்தனை அதை சரி பண்ணி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஆயுதம் அந்த சக்தி அந்த சாமியாடி தூக்கி விடுற அந்த ஆயுதத்துக்கு இருக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா சாமியாடி எப்படி சாமியாடி படையல் அள்ளி கொடுப்பாங்க. இப்ப ஒரு தழுகை அந்த சாமிக்கு வருது, அந்த சாமி நல்லா பரிபூரணமா நல்லா சாமி வந்து அந்த சாமி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த படையலை அந்த தழுகைய அள்ளி மக்களுக்கு கொடுக்கும். அந்த தழுகையை அள்ளி ஒவ்வொரு கை ஒவ்வொரு கை அப்படியே அந்த மக்களுக்கு கொடுக்கும். அந்த தழுகையில இருக்கிற அந்த ஒரு சக்தி இருக்குல்ல, பயங்கரமானதா இருக்கும். அப்படி ஒரு உடம்புல ஒரு வீரனை, ஒரு கோழைய கூட வீரனா மாத்தி கொடுக்கிற சக்தி அந்த சாமியாடி கொடுக்கிற அந்த பிரசாதம். அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வு ஒரு சில எல்லைகள்ல நடக்கும். ஆகாச படையல் சொல்லுவாங்க. எப்படி ஆகாசத்தை நோக்கி அந்த படையலை மேலே எரியும் போது சாமி வாங்கிக்கிறோம். அது போன்ற அந்த ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த படையலுக்கு அந்த அளவு ஒரு அற்புதமான ஒரு சக்தி கிடைக்கும். அதை நாம நம்ம குழந்தை குட்டிகளுக்கு அந்த வீட்டுல இருக்க மக்க சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு விருத்திய அவர் கொடுக்கிற அந்த பிரசாதம் கொடுக்கும். சரிங்க. ஒன்பதாவது என்ன, சாமியாடிகளுக்கு உடல்ல இருக்கிற சக்தி என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தீய வினை, ஒரு பேய் பிசாசு அண்டி நிக்குதுன்னு வைங்களேன், அந்த சாமியாடி வேகமா வந்த உடனே உச்சந்தலையில அந்த ஒரு முடியை பிடிச்சி ஒரு இழுக்கிற இழுவையில அந்த குடுக்கிற அந்த சாட்டை அடியில ஓங்கி போடுற அவயத்துல அந்த காத்து கருப்பு விலகி நின்னாலும் அவங்கள விட்டு விலகும். அவங்க வச்சிருக்க அந்த சாட்டைக்கு அவங்க பிடிக்கிற அந்த பிடி, அவங்க கொடுக்கிற அந்த அவயம், இது எல்லாமே எப்பேற்பட்ட சக்திகளா இருந்தாலும் விலக்கி கொடுத்துரும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன, சாமியாடிகளுக்கு உடல்ல இருக்கிற சக்தி என்ன அப்படின்னா, ஒரு வீரன் மாதிரி. எப்படி எப்பேற்பட்ட சாதாரண மனுஷன் செய்யக்கூடாத கூட அந்த சாமியாடி உடல் செய்யும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சாதாரணமா சாமி வராத நேரத்துல அவங்க அந்த காரியத்தை செய்ய முடியாது. ஆனா சாமி வந்துருச்சுன்னா அந்த காரியத்தை அவங்க செய்வாங்க. 10 பேர் நின்னாலும் அந்த 10 பேராலையும் அந்த சாமியாடியை பிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட சக்தி தானாகவே வந்துடும். சாதாரண உடம்பா இருக்கிறது இரும்பா மாறும். அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த சுரூபம் வெளிப்படும். எப்படி அப்படின்னா, ஒரு சின்ன கருப்புனா கட்டுக்கு அடங்காதவர், சுடலமாடனா, அது போன்ற அந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த தாய் காளியா, அந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அவர்கள் உடல்நிலையில ஏற்படுற மாற்றம், அதே சமயம் அந்த சக்தி அவங்களுக்கு கிடைக்கிற சக்தி, நம்ம சாமியே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி நம்ம எல்லாரும் உணர்வோம். அந்த அளவு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ப முடியாம ஒரு அதிசயமா வியந்து பார்க்கிற அளவுக்கு அவங்களுடைய உடல் தோற்றம் இருக்கும், அவர்களுடைய ஆட்டம் இருக்கும், அவர்களுடைய பார்வை ஏற இறங்க 8 திசைகளையும் பார்க்கிற பார்வை இருக்கும். அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அருவா விட்டு ஏறி வர்றாங்கன்னா அந்த அருவாள்ல ஏறி நிக்க மாட்டாங்க, மிதப்பாங்க, நீச்சல் அடிப்பாங்க. அந்த சக்தி தானாக அவங்களுக்கு உடம்புக்குள்ள வந்துடும். அப்பேற்பட்ட வல்லமையா அந்த சாமி கொடுக்கும். இதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை சாமியாடி பெருமக்களுக்கு கிடைக்கிற 10 சக்தி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரி நிறைய இருக்குங்க. ஒரு சில மருத்துவ வித்தைகளை சொல்லி கொடுக்கும், சாங்கியங்களை சொல்லி கொடுக்கும், எப்படி முன்னோர்கள் கொடுத்த அந்த கை வைத்தியங்களை சொல்லி கொடுக்கும், சுகப்பிரசவத்தை அந்த இடத்துல அழகா வரமா அவங்களுக்கு அள்ளி கொடுக்கும். பிள்ளைகளை பாதுகாத்து வர்ற ஒரு பேரன்பு கொண்ட தாயா அந்த இடத்துல அந்த சாமியாடிகள் இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுசரிக்கிற, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற ஒரு பெரும் ஒரு தாய் போல அந்த எல்லையில அவங்க கொண்டு செலுத்தி வருவாங்க. இது மாதிரி பல சக்திகள் அவங்களை அறியாமையே அந்த சாமி மூலமா வெளிப்படும். இதெல்லாம் ஒவ்வொரு எல்லையிலையும் அந்தந்த சாமியாடிகள் ஆடும்போது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களால எல்லாத்தையுமே கணிக்க முடியும். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை சாமியாடிகள் உடல்ல இருக்கிற சக்திகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.